நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தரமான சினை மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். இந்த மாதிரி மூன்று சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல கறவை வர்க்கங்க. மடி பாயிண்ட் பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல பெரிய மடியாக இருக்குன்னு சொல்லி. மாடுமே நல்ல பெருங்கூட்டான மாடு. கண்டிப்பாக இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் பால் கறக்கக்கூடிய அற்புதமான மாடுகள் தான் இது. இந்த மாடுகளை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுடைய மொபைலுக்கு வந்துடும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த கச்சப் சினை மாடு ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தரமாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய அற்புதமான கச்சப் சினை மாடு. இது வந்து மூணாம் நீத்து. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் மட்டும்தாங்க ரேட்டே சொல்கிறாங்க. அதுலேயும் இன்னும் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. தண்ணி தீனிலேருந்து எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாதுங்க. இந்த மடி பாருங்க, நல்லா மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசையும் நல்லா இடைவெளி விட்டு விழுந்திருக்குங்க. காம்பு வரிசையிலையும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நல்லா கறவை வர்க்கமான ஒரு கச்சப் சினை மாடு வாங்குறதுன்னா கண்டிப்பாக இவருக்கு கால் பண்ணி இந்த மாட்டை நீங்கள் பேசி வாங்கிக்காங்க. இந்த மாட்டை நீங்கள் வாங்கிட்டு போனாலும் யாருமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பெருங்குட்டா நல்ல மடிப்பாயின்னு இருக்கக்கூடிய கறவை வர்க்கமான கச்சப் சினை மாடு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சினை மாடு பார்த்தீங்கன்னா செவல வெள்ளையில் நல்ல மடிப்பாயின்னு இருக்கக்கூடிய அற்புதமான சினை மாடு தாங்க. இதுவும் மூணாம் நீத்து மாடு தான். மாடு பாருங்க, நடை ஓட்டம் விட்டு காட்டுறாங்க. எந்த வகையிலையுமே குறை சொல்ல முடியாது. மடி பாயிண்ட் பாருங்க, நல்ல மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசையும் நல்லா தரமா இருக்குங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான் சொல்றாரு. அதுலேயும் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்காங்க. இதுவும் இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் பால் கறக்கக்கூடிய அருமையான கறவை வர்க்கமுள்ள ஒரு மாடு தாங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ஏன்னா மாடு சேல்ஸ் ஆயிரும். நல்லா தரமாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த சினை மாடும் நல்ல மடி பாயிண்ட் எடுத்திருக்கு. நல்ல தரமான சினை மாடு தாங்க. இதுவும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். இதுவும் பார்த்தீங்கன்னா மூணாம் நீத்து தான் சொல்லியிருக்காரு. இந்த மூன்று சினை மாடுமே மூணாம் நீத்து ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாருங்க, காம்பு வரிசையும் நல்லா தரமாக இருக்குது. மாடும் பாருங்க, நல்ல பெருங்குட்டா நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தரமாக மேய்ச்சலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான சினை மாடு. நடைவோட்டம் விட்டு காட்டுறாங்க பாருங்க. எந்த வகையிலையும் குறையே சொல்ல முடியாது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும்தாங்க.
அறுபத்தி ஏழாயிரத்துலேருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. நல்ல கறவை வர்க்கமான மாடு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த மூன்று சினை மாட்டில் நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அது பேசி நீங்கள் குறிப்பிட்டு ரேட் பேசுங்க, இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி இருக்கக்கூடிய அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மணப்பாறை போகிற வழியில் சோனம்பட்டி என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்காக இருக்குது. கால் பண்ணி பேசுங்க. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நீங்கள் நேரில் மாடுகளை பார்த்து கூட மூன்று மாட்டில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிக்காங்க. ஏன்னா மூன்று மாடுமே நல்ல பெருங்குட்டா நல்ல நெட்டுவாட்டமாக இருக்கக்கூடிய அற்புதமான சினை மாடு. கண்டிப்பாக சேல்ஸ் ஆயிரும். உடனே கால் பண்ணி பேசுங்க. இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நீங்கள் நேரில் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்காங்க. அதே மாதிரி நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.